வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு அசல் பெண். இது ஒரு சிறு கதை. கதைக்கு போலாமா? கிணுகிணு என்று டெலிஃபோன் மணி அடித்தது. வெளியில் செல்ல அலங்காரம் செய்து கொண்டு பத்து நிமிடத்தில் பதினைந்தாவது தடவையாக மணி பார்த்து கொண்டிருந்த லல்லி வளை குலுங்க ஓடி வந்தாள். ஹலோ, லலிதா பேசுகிறேன். லல்லி கண்ணு, இன்று நம்முடைய திட்டத்தை கைவிடும்படி ஆகிவிட்டது. நான் இன்று அங்கே வர முடியாது. சினிமாவுக்கு நாளை போகலாம். என்ன? வைத்து விடுகிறேன். அவசரமாக ஒரு என்பதற்குள் தொடர்பு அறுந்துவிட்டது. லல்லியின் அழகிய முகம் வெயிலில் விழுந்த வெற்றிலை கொடி போல ஏமாற்றத்தால் வாடி வதங்கிவிட்டது. போனை தொப்பென்று தாங்கியில் போட்டாள் லலிதா. கூடத்தில் உள்ள சோபாவில் போய் சோர்ந்த முகத்துடன் உட்கார்ந்தாள். உலகமே முழுகிவிட்டது போல் கையில் கன்னத்தை தாங்கியபடி சோகத்துடன் உட்கார்ந்திருந்த மகளை பார்த்த சோமசுந்தரத்துக்கு சிரிப்பு வந்தது. சின்ன பிள்ளை என்று வாஞ்சையோடு நினைத்தார். ஏ லல்லி, சங்கர் வரவில்லையா? அவனுக்கு ஏதும் அவசர வேலை வந்திருக்கும். நீ வேண்டுமானால் நம் புது வண்டியை எடுத்துக்கொண்டு அப்படியே ஒரு உலா போய்விட்டு வாயேன். உடனே துள்ளி கொண்டு எழுந்து விட்டாள் லல்லி. லல்லிக்கு அந்த புது கார் வந்த நாளிலிருந்து அதன் மீது ஒரு கண். இந்த அப்பா இன்றுதான் வரமருளியிருக்கிறார், தவற விடுவாளா? புறப்பட்டு விட்டாள். புது கார் ஜில் என்று தாரில் வழுக்கி ஓட அந்த சுகத்தை அனுபவித்தபடி காரை ஓட்டினாள் லல்லி. ஜெமினி அருகில் சற்று நேரம் காத்திருக்க வேண்டி இருந்தது. நேராக போய்க் கொண்டிருந்த கார்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த லல்லிக்கு ஒரு காரை பார்த்ததும் தூக்கி வாரி போட்டது. அவள் முன்னே நேராக சென்ற அந்த காரில் அவளுடைய அத்தான் சங்கர் மட்டும் இருந்திருந்தால் அவளுக்கு ஒன்றும் தோன்றியிராது. ஆனால் காரில் சங்கர் அருகில் ஒரு இளமங்கை உரிமை உள்ளவள் போல அமர்ந்திருந்ததை கண்டதும் லல்லிக்கு இடி விழுந்தது போல இருந்தது. வேறு வேலை என்றாரே, இவளோடு போவதுதான் அந்த அவசரமான வேறு வேலையா? அவளுக்கு அழுகை வந்துவிடும் போல் இருந்தது. இருக்கட்டும், பார்க்கிறேன். இந்த அத்தானுடைய வண்டவாளம் முழுவதையும் பார்த்து விடுகிறேன். ஐயோ அத்தான், உங்களை போய் மனதார காதலித்தேனே. அத்தான் தன்னை ஏன் பார்க்கவில்லை என்ற யோசனை வந்தது. அந்த மோகினி அருகில் இருக்கும் மயக்கமாய் இருக்கும். அதோடு லல்லி வழக்கமாக வரும் கார் இது அல்ல. அதுவும் நல்லதுதான். சங்கர் கண்டுகொள்ளாமல் அவரை கண்காணிக்க வசதியாக இருக்கும். நான் சிரிக்க வேண்டும் என்று புது காரை தந்தீர்களே அப்பா, இப்போது என்ன ஆயிற்று பாருங்கள். பின்னால் ஹாரன் ஒலி கேட்டதும் திடுக்கிட்டு முன்னால் பார்த்தாள். பச்சை விளக்கு எரிந்தது. சங்கருடைய கார் சென்ற திசையிலேயே அவசர அவசரமாக தனது காரையும் திருப்பினாள். முன்னால் வேறு பக்கம் கை காட்டிய இந்த பெண் இப்போது இந்த பக்கம் போகிறாளே என்று பின்வந்த கார்காரர் அதிசயப்பட்டார். இந்த பெண்களே இப்படித்தான் நிமிடத்துக்கு நிமிடம் மாறிவிடுவார்கள் என்று நினைத்து கொண்டார். வினாடிக்கு வினாடி மாறிவிடுவதாக ஆண்கள் உள்ளத்தை லல்லி திட்டிக் கொண்டிருந்தாள் என்பது அவருக்கு தெரியாது. அருகிலேயே சஃபயர் தேட்டருக்குள் சங்கரின் கார் புகுந்தது. அந்த பெண்ணோடு சங்கர் சற்று நேரம் வெளியிலேயே நின்றான். அவள் அவன் கையோடு தன் கையை கோத்து கொண்டாள்.
வெக்கங்கெட்ட பிறவி என்று புகைந்தாள் லல்லி. அவள் மூஞ்சியும் முகரக்கட்டையும் ஆண் பிள்ளைக்கு பெண் வேடம் போட்ட மாதிரி. முகத்தில்தான் என்ன மேக்கப், ஆனால் முகவெட்டு பரவாயில்லை. எப்படி ஆனாலும் என்னை விட அவள் எதிலே உசத்தி சொல்லுங்கள் என்று மனத்திற்குள்ளாகவே சங்கரிடம் முறையிட்டாள். சங்கரின் பார்வை தன் புறமாக திரும்புவது போல் இருக்கவே முந்தானையை தலைவழியே முக்காடாய் போட்டுக்கொண்டு மறைந்து நின்றாள். அதற்குள் சங்கரும் அந்த பெண்ணும் உள்ளே செல்லவே லல்லியும் பின்தொடர்ந்தாள். முக்காடு போட்டுக்கொண்டு ஒளிந்து மறைந்து வேறெங்கோ பார்த்தபடி சென்ற லல்லியை சிலர் வியப்போடு பார்த்தனர். தேட்டரில் அவர்கள் இருவரும் அருகருகே அமர்ந்திருந்தார்கள். சங்கருடைய தோளின் மீது அவள் கை உரிமையுடன் கிடந்தது. பார்த்ததும் பல்லை கடித்தாள் லல்லி. இடைவேளை வரட்டும், அத்தான் மானத்தை வாங்குகிறேன் என்று சொன்னாள். கூட வந்தவளின் கையில் சங்கர் எதையோ கொடுப்பதை லல்லி பார்த்தாள். அவள் அதை விரித்து பார்த்ததுதான் தெரிந்தது. அது ஒரு நூறு ரூபாய் நோட்டு. இடைவேளைக்கு முன்பே அவர்கள் இருவரும் எழுந்து சென்று விட்டனர். இருவரையும் சேர்த்து பிடித்து ஒன்றாய் கேட்டுவிட வேண்டும் என்று பின்னாலேயே எழுந்து ஓடினாள் லல்லி. ஆனால் வழியில் யாரோ ஒரு அம்மாள் தன்னுடைய தூங்கும் குழந்தையை கீழே படுக்க வைத்திருக்கவே லல்லி சுற்றி கொண்டு சென்றாள். அதற்குள் சங்கருடைய கார் கேட்டை தாண்டிவிட்டது. ஓடியே போய் தன் காரை எடுத்தாள். சங்கரின் காரை தொடர்ந்தாள். இரு கார்களும் கடற்கரைக்கு வந்து சேர்ந்தன. லல்லி தன் காரை சற்று தள்ளி நிறுத்தி கொண்டு காரில் இருந்தபடியே அவர்களை கவனித்தாள். இருவருமாக அங்குமிங்கும் சற்று உலாவினார்கள். கூட்டம் இருக்கும் இடங்களிலேயே அவர்கள் துணிச்சலாக அப்படி உலாவியதை பார்த்து லல்லி வியந்தாள். நேருக்கு நேராக சங்கரை பிடிக்கும் எண்ணத்தை கைவிட்டாள் லல்லி. ஆனால் நீ யார், உன்னை நான் பார்த்ததே இல்லையே என்று சங்கர் சொல்லிவிட்டால் என்ன செய்வது? பிறகு கடலில் விழுவதுதான் ஒரே வழி என்று வேதனையோடு நினைத்தாள். அவர்கள் எங்கெங்கே போகிறார்கள் என்று கவனித்து நாளை சங்கரிடம் தனியே கேட்பதுதான் நல்லது என்று முடிவு செய்தாள். இருள் பரவி வந்த பின் இருவரும் காருக்கு திரும்பினர். காரில் ஏறும் முன் இன்னும் ஒரு நூறு ரூபாயை அவள் கையில் சங்கர் கொடுப்பதைக் கண்டு வயிறு எரிந்தாள் லல்லி. மீண்டும் கார் கிளம்பியது. லல்லியும் பின் தொடர்ந்தாள். இப்பொழுது ஒரு பெரிய ஹோட்டலின் முன் சங்கர் காரை நிறுத்தினான். சங்கரும் அந்த பெண்ணும் ஜோடியாக ஹோட்டலின் உள்ளே சென்றனர். நட்ட நடுவில் கிடந்த மேசை எதிரில் உட்கார்ந்தார்கள். ஏதேதோ வரவழைத்து உண்டார்கள். லல்லி ஒரு மூலையில் அமர்ந்து பித்து பிடித்தவள் போல அவர்களை பார்த்து கொண்டு இருந்தாள். உண்டு முடித்ததும் ஹோட்டலை விட்டு அவர்கள் இருவரும் வெளியேறினர். லல்லி பில்லை கொடுத்து கொண்டு இருக்கும் போதே சங்கரும் அந்த பெண்ணும் காரில் ஏறிவிட்டார்கள். அதை பார்த்ததும் லல்லி மீதி சில்லறை வாங்காமல் ஓடினாள். அழகான பெண், பாவம் கொஞ்சம் கிறுக்கு போல இருக்கிறது, திரு திரு என்று விழித்துவிட்டு ஓடுகிறது என்று லல்லியை பார்த்து பரிதாபப்பட்டார் கல்லாவில் இருந்தவர். சங்கர் இன்னொரு நூறு ரூபாய் நோட்டை அந்த அழகியிடம் கொடுப்பதை பார்த்த லல்லிக்கு அழுகையே வந்துவிட்டது. உங்கள் காதலியின் விலை மதிப்பு மிகவும் அதிகம் சங்கர் என்று வெறுப்போடு சொல்லிக் கொண்டாள். ஒரு சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டான் சங்கர். அவனுக்கு எப்போது சாப்பிட்டாலும் உடனே சிகரெட் பிடிக்க வேண்டும். லல்லி எத்தனை தரம் அவனுக்கு சிகரெட் பற்ற வைத்திருக்கிறாள். ம் அடுத்தாற்போல் சங்கர் செய்த காரியத்தை பார்த்ததும் லல்லிக்கு மூச்சே நின்றுவிட்டது. அந்த பெண்ணின் வாயில் ஒரு சிகரெட்டை வைத்து அதை பற்ற வைத்துக் கொண்டிருந்தான் சங்கர். என்னை மட்டும் தொப்புள் தெரிய சேலை கட்டுவது கூடாது என்று கண்டிப்பு செய்தீர்களே, இப்போது இந்த நாகரிகத்துக்கு சிகரெட் பற்ற வைக்கும் அளவு மதிமயங்கி இருக்கிறீர்கள். கண்ணீர் பார்வையை மறைத்தது. கண்ணை துடைத்துக் கொண்டு பார்க்கும்போது சங்கரின் கார் கிளம்பி விட்டது. விழுந்து அடித்துக்கொண்டு தன் காரை நோக்கி ஓடினாள். எதிரில் வந்த யார் மீதோ மோதிக்கொண்டு தடுமாறி கீழே விழ பார்த்தாள். சாரி சொல்லியபடியே கீழே விழாமல் அந்த ஆளின் கையை பிடித்து கொண்டு நிமிர்ந்தாள். அந்த அரைமீசை அவளை பார்த்து அத்தனை பல்லையும் காட்டி ஈ என்று இளித்தான். சீ என்று கையை உதறிவிட்டு லல்லி ஓடினாள். மீண்டும் சங்கருடைய காரை விரட்டி பிடித்தாள். கார் சுற்று வழியாக அவனது வீடு நோக்கி சென்றது. இடையில் ஒரு இடத்தில் நிறுத்தினான். பிறகு வீட்டை அடைந்ததும் அவனது அறைக்கு அந்த பெண்ணையும் அழைத்துச் சென்றான். அறையில் உள்ள ஜன்னல்களை அந்த பெண் மூடுவதைக் கண்டதும் லல்லிக்கு நெஞ்சு வலித்தது. உயிரே போய்விடும் போல இருந்தது. மேலும் அங்கே நிற்க முடியாமல் காரை வேகமாக திருப்பினாள். கார் எப்படி போகிறது என்று சோமசுந்தரம் பொறுமையோடு கேட்டார். போகிறது எரும மாடு மாதிரி என்று லல்லி வெடித்தாள். வியப்புடன் வாயை பிளந்த அவர் காரை பார்க்க ஓடினார். எங்கேனும் மோதிவிட்டு வந்திருக்கிறாளோ என்று. லல்லி உள் அறைக்குள் ஓடினாள். படுக்கையில் விழுந்து ஓவென்று கதறி அழுதாள். ஆண் இனத்துக்கு ஆயிரம் நாம் அர்ச்சனை செய்தாள். எப்படியோ கண் அயர்ந்தாள். சங்கர் லல்லியின் அத்தை மகன். உயிராய் பழகிவிட்ட காதலர்கள். திருமணத்தை முடித்துக்கொண்டு அவனோடு சேர்ந்து அவளும் வெளிநாடு போவதாக இருந்தது. காணும் இடமெல்லாம் இன்பம் இன்பம் என்று கலகலத்துக் கொண்டிருந்த அவள் தலையில் எத்தகைய பேரிடி விழுந்துவிட்டது. அவள் கலங்கினாள். மறுநாள் காலையிலேயே சங்கரிடமிருந்து போன் வந்தது. லல்லி தான் எடுத்தாள். அவன் குரலை கேட்டதுமே என்னிடம் பேசாதீர்கள் என்று எரிந்து விழுந்தாள். ரொம்பவும் சாரி லல்லி கண்ணே, நேற்று வர முடியாமல் ஒரு சின்ன விஷயம். லலி லல்லி. அவள் காதில் அவன் கூப்பாடு விழுந்தால்தானே. அவள்தான் போனை வைத்துவிட்டு போய்விட்டாளே. ஆத்திரத்தோடு அவன் மீண்டும் டயல் செய்தான். சின்னம்மா அப்பவே வெளியே போய்விட்டதாக சொல்ல சொன்னாங்க என்றான் வேலைக்கார கந்தன். ஓஹோ, அப்பவே போய்விட்டதாக இப்ப சொல்ல சொன்னாங்களாக்கும். இதோ நேரிலே வருகிறேன், அப்ப என்ன செய்வாங்க என்று கேள். ஆனால் அவனால் உடனே லல்லியின் வீட்டுக்கு வர முடியவில்லை. ஒரு டென்னிஸ் மேட்சில் சேர்ந்து ஆட வேண்டியிருந்தது. ஆட்டம் முடிந்ததும் போகலாம் என்று விளையாடப் போனான். அதற்குள் லல்லியை பார்க்க ஒரு தோழி வந்தாள். அடிநாளில் இருந்தே லல்லியிடம் அவளுக்கு சற்று காட்டம் உண்டு. லல்லியின் அழகு, பணம், அந்தஸ்து எல்லாவற்றையும் கண்டு பொறாமை. கண் நிறைந்த காதலன் கிடைத்தது கண்டு வயிற்றெரிச்சல் பட்டு கொண்டு இருந்தாள். இப்போது அவளுடைய வெறும் வாய்க்கு அவல் கிடைத்திருந்தது.
என்னடி, உன் சங்கரை இன்னொரு பெண்ணோடு சஃபேரில் பார்த்தேன் என்றாள் கிண்டலாக. லல்லிக்கு முகம் வியர்த்து விட்டது. ஏதோ சமாதானம் சொல்லி அவளை அனுப்பி வைத்தாள். இன்னும் யாரும் இப்படி வருவார்களோ என்ற பயம் பிடித்தது. அந்த நேரத்தில் கந்தன் வந்து சங்கர் இங்கே வருவதாய் சொன்னதாக தெரிவித்தான். உடனே லல்லி விழுந்தடித்துக் கொண்டு உண்மையாகவே வெளியே கிளம்பிவிட்டாள். காரில் அங்கும் இங்குமாக சுற்றிவிட்டு அலுத்து போய் ஒரு பூங்காவில் போய் லல்லி உட்கார்ந்தாள். அருகில் இருந்த டென்னிஸ் கோர்ட்டில் விளையாடி முடித்த சிலர் அந்த வழியாக வந்தனர். அவர்களில் ஒருவனாக சங்கர் வருவதை பார்த்து லல்லி பீதியடைந்தாள். அவன் கண்ணில் படக்கூடாது என்று விழுந்தடித்துக் கொண்டு ஓடி காரில் ஏறினாள். ஆனால் சங்கர் அவளை பார்த்து விட்டான். லல்லி, ஏய் லல்லி, நில், என்ன இது, இன்னும் சிறு பிள்ளை மாதிரி. அவள் பின்னாலேயே சங்கர் விரைந்து வந்தான். அதற்குள் புயலை போல் சீறிக்கொண்டு லல்லியின் கார் கிளம்பிவிட்டது. சங்கர் பல்லை கடித்தான். ஆத்திரத்தோடு பின் காரில் போய் ஏறினான். பேய் துரத்தினார் போல் தன் அறைக்குள் ஓடி வந்த லல்லி கட்டிலில் விழுந்து விம்மி அழுதாள். இந்த அத்தானுக்கு எவ்வளவு இது இருந்தால் நேற்று அவளிடம் கொஞ்சிய அதே வாயால் என்னையும் பேர் சொல்லி கூப்பிடுவார் என்று அவள் நெஞ்சு விம்மியது. கொஞ்ச நேரத்தில் கந்தன் வந்தான். அம்மா, சங்கரையா வந்திருக்கிறாங்க. பார்க்க முடியாது என்று சொல், உடனே வெளியே போகச் சொல் என்று ஆத்திரமாய் கத்தினாள் லல்லி. மீண்டும் தலையணையில் முகம் புதைத்து விசுமத் தொடங்கினாள். அதற்குள் சங்கர் அறைக்குள்ளேயே வந்துவிட்டான். கந்தனுக்கு கண்ணால் ஜாடை காட்டி போகச் சொன்னான். அவள் அருகே வந்து மெல்ல தோளை பிடித்து தன் புறமாக திருப்பினான். இது என்ன சிறு பிள்ளைத்தனம் லல்லி, நீ இன்னும் குழந்தையா? சினிமாவுக்கு போகாத ஏமாற்றத்தில் லல்லி இப்படி நடந்து கொள்வதாக அவன் நினைத்தான். அவள் சீறிக்கொண்டு அவன் பிடியிலிருந்து திமிரி விலகினாள். லல்லி கண்ணை துடைத்து கொண்டாள். நீங்கள் எப்படி இங்கே வந்தீர்கள்? பிரமாதமான கேள்வி. எல்லோரையும் போல இரண்டு காலால் மாடிப்படி ஏறித்தான் வந்தேன் என்று சொல்லிவிட்டு குறும்பாக சிரித்தான். சிரிப்ப பார் சிரிப்ப, என்ன திமிரோடு ஒன்றுமே நடக்காத மாதிரி நாடகமாடுகிறார் என்று லல்லி பொறுமினாள். போர் முறையை மாற்றினாள். கண்களை அகல விரித்து வியப்பை காட்டினாள். மெய்யாகவே இரண்டு காலால் தான் வந்தீர்களா என்று மிகவும் ஆச்சரியப்பட்டாள். அவன் முகத்தில் சற்று குழப்பம் தோன்றியது. பின்ன எப்படி வருவேன் என்று நினைத்தாயாம் என்றான். இல்லை, மனிதர்கள்தான் இரண்டு காலால் நடந்து வருவார்கள், நீங்கள் எப்படி இப்படி என்று கேலியாக இழுத்தாள் லல்லி. ஏ, நான் மனிதன் இல்லையா என்று புரியாமல் கேட்டான் சங்கர். மனிதர்களுக்கு நியாய புத்தி மான ரோஷம் எல்லாம் உண்டே, உங்களுக்கு அது ஒன்றுமே இல்லையே, அதனால் நாலு காலால் வந்தீர்களோ என்று நினைத்தேன் என்று ஆத்திரம் தீர குத்தலாய் சொன்னாள் லல்லி. கோபத்தோடு அவள் காதை பிடித்து திருகினான் சங்கர். ஏய், என்ன ஒரேடியாய் ஓவரா பேசுகிறாய்? அவன் கையை அலட்சியமாய் தட்டிவிட்டாள் லல்லி. உங்களை விடவா நான் ஓவர்? ச்ச, இந்த மடையன். யார மடையன் என்கிறாய்? இந்த வேலைக்கார மடையன சொன்னேன், உங்களை எல்லாம் மடையன் என்பேனா என்றாள் வினயமாக.
சட்டைக்காலரை தூக்கிவிட்டு கொண்டு சிவாஜி ஸ்டைலில் ஒரு போஸ் கொடுத்தான் சங்கர். அதானே பார்த்தேன், என்ன அப்படியெல்லாம் சொல்வாயா என்ன என்று புருவத்தை தூக்கி பெருமிதமாய் புன்னகை செய்தான். ஆமா ஆமா, உங்களை போய் மடையன் என்பேனா? பக்கா அயோக்கியன் என்றல்லவா சொல்லுவேன் என்றாள் ஆத்திரத்துடன். ஏய் ஏய் நிறுத்து, ஒன்று கொடுத்தால் ஒன்பது குட்டிக்கரணம் போடுவாய், ஒரேடியாய் வாங்கு வாங்குகிறாயே, பட்டென்று வைத்து விடுவேன். அந்த ஜம்பமெல்லாம் உங்கள் புது காதலிடம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று போட்டு உழைத்தாள் லல்லி. புது காதலியா? யார் அவள் என்று வாயை பிளந்தான் சங்கர். லல்லி அவனை அலட்சியமாக பார்த்தாள். என்ன நடிப்பா? சிவாஜியை ஸ்டைலில் தான் காப்பி அடிக்கிறீர்கள் என்று நினைத்தேன், இப்போது நடிப்பும் கற்றாகிறதா? நேற்று என் கண்ணால் பார்த்துவிட்டு வந்திருக்கிறேன். சஃபேரிலும் மெரினாவிலுமாக நூறு நூறாய் கொடுத்தீர்களே, அந்த புண்ணியவதியிடம் இந்த விளையாட்டெல்லாம் வைத்துக் கொள்ளுங்கள் என்கிறேன். யார் யார்? ஓ, அந்த செல்வாவிடமா? சங்கர் ஓஹோ என்று சிரித்தான். வயிற்றை பிடித்து கொண்டு விழுந்து விழுந்து சிரித்தான். மெல்லத்தான் சிரியுங்கள், பல் சுளுக்கிக் கொள்ளப் போகிறது என்றாள் லல்லி எரிச்சலோடு. சிரித்து கொண்டே திமிர திமிர அவளையும் இழுத்து கொண்டு போய் சங்கர் போன் செய்தான். செல்வா, உன்னால் ஒரே ரகளை. நேற்றைய அலங்காரத்துடன் உடனே லல்லி வீட்டுக்கு வர வேண்டும், மிகவும் அவசரம், வருகிறாயா? சடக்கென்று முகத்தை திருப்பிக் கொண்டாள் லல்லி. உங்களுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருந்தால் அவளை இங்கேயே வரச் சொல்லுவீர்கள்? அவன் கவலையற்று மீண்டும் சிரித்தான். நேற்று இந்த செல்வாவால் மொத்தம் ஐநூறு ரூபாய் செலவு லல்லி. வெட்கமில்லாமல் என்னிடமே சொல்லுகிறீர்களே. ஆத்திரத்தோடு ஆரம்பித்தவள் அழுது விட்டாள். ஒரே எட்டில் அவளை மீண்டும் அணைத்து கொண்டான் சங்கர். அந்த செல்வாவும் வந்து சேர்ந்தாள். நேற்று போட்டிருந்த அதே உடை. ஆத்திரத்தோடு முகத்தை திருப்பிக் கொண்டாள் லல்லி. குறும்பு சிரிப்புடன் செல்வாவை கையை பிடித்து அழைத்து வந்தான் சங்கர். இங்க பார் லல்லி. அவள் திரும்பினாள் அல்லவா? ஆஹா, எனக்கு புத்தி வந்து விட்டதே. ஏ செல்வா, உன்னால் என் நிகழ்கால காதலி வருங்கால மனைவி என்னிடம் கடும் கோபம் கொண்டு விட்டாள். இதற்கு தண்டனையாக உன்னை சிரச்சேதம். ஐயோ, அது கொலை, அதனால் வேண்டாம். உன் தலைமுடியை சேதம் செய்துவிடப் போகிறேன் என்று சிவாஜி போல வசனம் பேசிவிட்டு அவளது நீண்ட சடையை ஒரு சுண்டு சுண்டி இழுத்தான். அது கையோடு வர கிராப்பு தலை தெரிந்தது. என்ன, ஆண் பிள்ளையா? லல்லி வாயை பிளந்தாள். சிரச்சேதம் செய்யப்பட்ட அவன் வெட்கத்தோடு குளியல் அறைக்கு ஓடினான். லல்லியிடம் சங்கர் விளக்கினான். இவன் பெயர் செல்வநாயகம். நாங்கள் கல்லூரியில் படிக்கும்போது கல்லூரி நாடகத்தில் கதாநாயகி இவன்தான். நேற்று நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே ஒரு பந்தயம் வந்துவிட்டது.
பெண் வேடத்தோடு நான் கூப்பிடும் இடத்துக்கெல்லாம் அவன் வந்தால் வரும் ஒவ்வொரு இடத்துக்கும் நான் நூறு ரூபாய் கொடுக்க வேண்டும். வர மறுத்தால் அவன் தர வேண்டும். பாவி, அவன் பாட்டில் கொஞ்சமும் வெட்கமில்லாமல் வருகிறான். யாராவது பார்த்தால் உன் காதலி என்று நினைப்பார்களே தவிர இது செல்வநாயகம் என்று அவர்களுக்கு தெரியுமா என்றான். எல்லா இடத்துக்கும் வந்தவன் கடைசியாக அவனது வீட்டுக்கு போக வெட்கப்பட்டு கொண்டு என் வீட்டுக்கு வந்து துணியை மாற்றிக்கொண்டான். அத்தான் அத்தான் என்று இழுத்தாள் லல்லி. ஏன் கண்ணே? நான் வந்து மிகவும் அவசரப்பட்டு ஏதேதோ நினைத்து ஏதோ பேசிவிட்டேன். என்னை மன்னிப்பீர்களா? ஆஹா, மன்னித்து ம்ஹும். அவ்வளவு தூரத்தில் இருந்து கேட்டால் எப்படி மன்னிப்பது? பக்கத்தில் வந்தால் மன்னிக்கப்படுவாய். ம், போதாது, இன்னும் கிட்ட கிட்ட. ஆ, இது சரி. ஏய், நான் ஒருத்தன் இருப்பதை மறக்கலாகுமா என்று மூக்கை நீட்டினான் செல்வநாயகம். டேய், உன்னை மறப்பதா? எங்கள் கல்யாணத்துக்கு நாட்டிய கச்சேரிக்கு உன்னைத்தான் நம்பியிருக்கிறேன் என்று சிரித்தான் சங்கர். எவ்வளவுதான் படித்திருந்தும் பெண்களுக்கே உரிய சந்தேக குணம் உன்னை விட்டு போகவில்லையே என்று சங்கர் கேலி செய்தான். நான் அசல் பெண்ணாயிற்றே அத்தான் என்று லல்லி சிரித்தாள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை இல்லையா?